அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார், சஹீஹ் முஸ்லிமில் நீங்கள் பார்க்கலாம். அபூ ஹுரைரா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யார் ஜனாசா தொழுகை வரை இருந்தார் அவருக்கு ஒரு கீராத், யார் அடக்கம் பண்ணுவார் 2 கீராத் என்று சொன்னார். இது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காதுக்கு எட்டுகிறது. அப்போ இது நாம் கேட்டதில்லையே, இதை நாம் இந்த செய்தியை அறிந்ததில்லையே, இது உண்மைதானா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலேயே சொல்லி இருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்வதற்காக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்டு வர சொல்கிறார்கள். ஆயிஷா நாயகியும் சொல்கிறார், சதக் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா உண்மையைத்தான் சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். கையிலே சில கற்களை வைத்திருக்கிறார்கள், கீழே வேகமாக போட்டுவிட்டு ரொம்ப ஆதங்கத்தில் சொல்லுவார், ஃபர்ரத்னா கராத்தி கசீரா, ஏராளமான கீராத்துகளை இழந்து விட்டோமே, அல்லாஹ் அக்பர், முன்னாடி எனக்கு தெரிந்திருந்தால் எத்தனை ஜனாசாக்களுக்கு நான் போயிருப்பேன், இவ்வளவு நன்மை என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆதங்கப்பட்டார். நன்மையான விஷயத்தில், இது கூடுதல் நன்மை தரக்கூடிய விஷயத்திலே, கடமையானவைகள் அல்ல, அதிகமாக ஆர்வம் ஊட்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளாக பல வகைகளிலே அள்ளிக்கொள்ள அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆர்வம் ஊட்டப்பட்ட அந்த செய்திகள் கிடைக்காமல் போய்விட்டதே என்று கவலை வந்ததே, அது நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையான விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்கிறது என்று நீ ஆர்வப்படு. நம்ம அப்படி கேட்கிறோமா? அப்படி நாம் படிக்கிறோமா? அப்படி ஆர்வப்படுகிறோமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நன்மை அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள் எது? அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைகள் எது? நபிமொழிகள் எங்கே இருக்கிறது? திருக்குர்ஆனில் எங்கே இருக்கிறது என்ற ஆர்வம், தேடல்கள் நம்மிடத்தில் அதிகம் இருப்பதில்லை. நம்முடைய விஷயங்களில் என்ன, எப்படிப்பட்ட செய்திகள், சலுகைகள் ஏதாவது கிடைக்குமா, இதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா என்று என்ன செய்கிறோம்? அதிலிருந்து தப்பிப்பதற்கு ஆசைப்படுகிறோம். ஃபஜ்ர் தொழுகைக்கு லேட்டா எந்திரிச்சோம்னா எழுந்த நேரத்தில் தொழுது கொள்ளலாம் இருப்பதை போன்று ஒரு நாளைக்கு ஒட்டுமொத்தமாக 5 தொழுகையிலும் ஒரே நேரத்தில் தொழுவதற்கு எங்கேயாவது ஒரு வாய்ப்புகள் உண்டா, நபிமொழிகள் இருக்குதா என்று ஆர்வம் நமக்கு தேடுது. காலையில் எழுந்தவுடன் குளிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவு கொண்டு விட்டான்னு சொன்னாங்க. குளிக்காமல் ஒரு சில முடியை மட்டும் லைட்டா அப்படி முக்கி எடுத்து விட்டு தொழுது கொள்ளலாமா, அப்படி ஏதாவது ஹதீசுகள் இருக்கிறதா என்றெல்லாம் கேட்கக்கூடியவர்கள் நிறைய பேர்களை பார்க்கிறோம். எங்கெல்லாம் சலுகைகள் இருக்கிறது, எங்கெல்லாம் சலுகையான முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்த அனுமதித்து இருக்கிறார்கள், அப்படி ஏதாவது செய்திகள் இருக்கிறதா என்று ஆர்வப்படுகிறோமே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் சின்ன விஷயத்தில் இருந்து பெரிய விஷயங்கள் வரையிலும் செய்வதற்கு ஆர்வப்படக்கூடியவர்கள் நம்ம குறைந்திருக்கிறோம். அந்த நிலையை நாம் மாற்றி இறைவா, இந்த உலகத்தில் அதிகம் எல்லா நன்மைகளையும் பெறக்கூடிய வகையில் என்னுடைய வாழ்க்கையை ஆக்கு. நான் என்னுடைய வாழ்நாளில் நன்மைகளையே அதிகமாக கொள்ளையடிப்பவனாக, அதிகமாக செய்பவனாக என்னை ஆக்கிவிடு. தீமைகள் பக்கம் என்னை போக வச்சிடாத. அப்படி ஒரு சூழ்நிலை வருமானால் எனக்கு மௌத்தை தந்துவிடு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழிக்கு ஏற்ப அதிகம் அதிகம் நன்மைகளை இந்த உலகத்தில் செய்பவர்களாக, ஆர்வப்படக்கூடியவர்களாக, அது போன்ற செய்திகளை தேடக்கூடியவர்களாக இல்லாமல் அல்லாஹ் தஆலா நாம் அனைவரும் ஆக்கி வருவானாக.